Hello friends, welcome back to my channel SARHAVI's kitchen. இன்றைக்கே ஒரு சண்டே விலாக் தான். காலையில் வழக்கம் போல் என்னோடய நாள் வந்து அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்பவும் போலுமே எனக்கு வந்து சண்டேவும் ஒரு பிஸியான நாளாக தான் போகும். ஏன்னா சண்டே அப்படிங்கிறதால கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகாது. எப்பவும் போல் அஞ்சு மணி அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எழுந்து குளிச்சுட்டு வெளியில் வந்து கோலம் போடுறதுக்கு எனக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ எப்பவும் போலுமே எனக்கு பிடிச்ச வெங்கடேஷ சுப்ரபாதம் கேட்டுகிட்டே என்னோடய நாள் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கமெண்ட்ஸ் வந்து சண்டே, அதாவது மோஸ்ட்லி சண்டே அப்படிங்கிறதுல நான்வெஜ் சமைக்கிற அன்னைக்கு வீட்டில் விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிற கேள்வி தான். ஸோ இந்த கேள்விக்கு நான் நிறையவே நான் வந்து கமெண்ட்ஸ்லேயே வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ இருந்தாலும் நான் எப்படி நான்வெஜ் சமைக்கிற அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றுறேன், எப்படி நான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட வீடியோவாக ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குட்டி விலாக் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப லிமிட்டட் வீடியோ தான், உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்பவும் போல் என்னோட நாள் காலையில் வாசலில் கோலத்துலேருந்து ஆரம்பிக்கும். தினசரி வாசலில் கோலம் போடுறது அப்படிங்கிறது என்னோட நாளில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ வாசலில் கோலம் போட்டே ஆகணும் தினமும். கோலம் போட்டுட்டு சண்டே அப்படிங்கிறதால நமக்கு நான்வெஜ் தான் ஞாபகம் வரும் இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து பூஜை பண்ணிவிடுவேன். அதாவது வீட்டில் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு சுவாமிகளுக்கு நான் நிவேதனம் படைச்சிட்டு ஏதாவது ஒரு தீபமோ அல்லது தூப ஆராதனையோ காமிச்சிட்டு நான் வந்து விளக்கு குளிர வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து நான்வெஜ் வந்து வரும். ஸோ அந்த டைமுக்குள்ளவே நான் முடிச்சிருவேன். இது எனக்கு முடிக்கிறதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. அதாவது காலையில் வந்து ஆறரை மணிக்குள்ளவே நான் விளக்கேற்றி பூஜை முடிச்சிட்டேன். ஆறரை மணிக்கு மேலே தான் அவர் நான்வெஜ் எடுக்க போனார். ஸோ எனக்கு வந்து அந்த டைமுக்குள்ளவே தீபம் ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து மாதுளம் பழம் தான் நிவேதனமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தினசரி பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை வந்து மாற்றி ஆகணும். ஏன்னா நம்ம நிவேதனம் தினசரியும் புதுசாக வைக்கிறோம். அதனால் அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தீர்த்தத்தையும் புதுசாக வந்து நம்ம மாற்றி வைக்க போகிறோம். ஸோ பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியும் மாற்றிட்டு குலதெய்வ கலசம் வந்து நான் வாரத்தில் ஒரு நாள் தான் மாற்றுவேன். அடிக்கடி குலதெய்வ கலசம் நான் மாற்ற மாட்டேன். அதே மாதிரி உருளி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மாற்றி வைக்கிறது உண்டு. பஞ்சபாத்திரம் மட்டும் தினமும் அந்த தீர்த்தத்தை மாற்றிட்டு புது தீர்த்தம் நான் வந்து வச்சுருவேன், கடவுளுக்கு நிவேதனம் கொடுக்கணும் அப்படிங்கிறதால. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக மாதுளம்பழம் வச்சு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால சிவபெருமானுக்கும் ஒரு தீபம் போட்டுட்டு வாராகி அம்மனுக்கும் ஞாயிற்றுக்கிழமை பூஜை அப்படிங்கிறது விசேஷமானது இல்லையா, அதனால் அவங்களுக்கும் ஒரு தீபம் ஏற்றிட்டு ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அவ்வளோதான், என்னுடைய ரொம்ப சிம்பிளான பூஜை முடிஞ்சிருச்சு. பூக்களும் வந்து தினசரி மாற்றுறது என்னோடய வழக்கம். ஒருத்தர் கேட்டிருக்கீங்க, பூ வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு அப்படின்னா மாற்ற வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு.
முடிஞ்ச வரைக்கும் பூ வந்து நம்ம தினமும் மாற்றிட்டுறது நல்லது. ஒரு ஒரு பூ நம்ம நிறைய வைக்கல அப்படின்னாலும் கூட ஒரு ஒரு ஒரே ஒரு பூவாவது நம்ம வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம். இன்றைக்கி எப்பவும் போல் என்னுடைய நாள் ரொம்ப அழகாக ப்ளசண்ட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் அடிக்கடி கேட்குற பாட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய, அந்த பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியே அந்த சாங் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஸோ என்னோடய ஃபேவரட் சாங், எப்பவுமே நான் கேட்டுகிட்டே இருக்கிற சாங். ஸோ அதை கேட்டுகிட்டே என்னுடைய டிஃபன் ஒர்க் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி ரிலேஷன்ஸ் வந்து நிறைய பேர் வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு வெஜ் தனியாக நான்வெஜ் தனியாக சமைக்கணும். அதனால் காலையிலேயே இட்லி சட்னி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு குக் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு ஒர்க்கும் ஈஸியாக இருந்துச்சு. ரிலேஷன்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்கிறதால எனக்கு கொஞ்சம் குஷியான நாளாகவே இருந்துச்சு. ஸோ நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாமே சேர்ந்தே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. பூஜையும் முடிஞ்சாச்சு. விளக்கு குளிர வச்சுட்டு பூஜை அறையில் அந்த ஜீரோ வாட்ஸ் பல்பு நான் எப்பவுமே போட்டு வச்சுருப்பேன். அது பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி, அந்த ஜீரோ வாட்ஸ் பல்ப் போட்டுட்டு நான் பூஜை அறையை சாத்திடுவேன். அதுக்கப்புறம் நான்வெஜ் சமைக்கிற வேலை எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வெஜ்ஜு சம வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு சட்னி சாம்பார் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நான்வெஜ்க்கு காலையிலே வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம் சாதம் இதெல்லாம் வந்து வெளியில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம் எங்கள் தோட்டத்தில். ஸோ ஆஃப்டர்நூன் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக எல்லோரும் வந்து ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஆனால் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ ரொம்ப நாள் கழித்து நிறைய ரிலேஷன்ஸ் வந்து வீட்டில் இருந்ததால் அந்த வீடியோ அப்படிங்கிறது நான் எடுக்கவே மறந்துட்டேன். ரொம்ப நாள் கழித்து எங்களோட ரிலேஷன்ஸ் கூட ரொம்ப ஹாப்பியாக இந்த சண்டே வந்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நான்வெஜ் சமைக்கிற அன்றைக்கி வீட்டில் விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த மாதிரி தான் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நம்ம நான்வெஜ் சமைக்கிறதுக்கு முன்னாடியே விளக்கேற்றிட்டு பூஜை முடிச்சுட்டு நம்ம விளக்கு குளிர வச்சிடலாம், தவறே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. ஆனால் என்னால் ஒரு நாள் கூட பூஜை அறையில் விளக்கேற்றாமல் இருக்கவே முடியாது. ஸோ அதனால் நான் வந்து காலையிலே விளக்கேற்றிடுவேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போலவே முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கு மேலே நான் நான்வெஜ் சமைக்கிறது சாதாரண விஷயந்தான். ஸோ இதுக்காகலாம் நம்ம வீட்டை வந்து பூஜை அறையை சாத்தி வச்சுட்டு நான்வெஜ் சமைக்கிற அன்றைக்கி விளக்கேற்றாமல் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்டிருந்த கேள்விக்கு நான் இந்த வீடியோவில் தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.